சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் இப்போ என்ன பதிவு பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா, மகா யந்திரங்கள், அனைத்து தெய்வத்துடைய எந்திரங்கள் அனைத்துமே இந்த புத்தகத்தில் சிறப்பாக இருக்கும், ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த புத்தகம் தேவை உள்ள நபர்கள் நம்மகிட்ட வாட்ஸ்அப் நம்பர் உள்ள தொடர்பு கொண்டு தாராளமாக வாங்கிக் கொள்ளலாம். இல்லை விலை எனக்கு கூட இருக்குது அப்படின்னா நீங்கள் பிடிஎஃப் வடிவில் கூட நீங்கள் தாராளமாக வாங்கி கொள்ளலாம். நம்ம வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு பண்ணுறீங்கன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த எந்திரங்கள் மந்திரங்கள் இந்த புத்தகத்தில் உள்ளது. சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் நிறையா நபர்கள் நம்மகிட்ட நிறையா விஷயங்கள் புத்தகங்கள் வாங்கி நல்ல பலனை அடைஞ்சிருக்கிறாங்க. நிறைய கேட்குறாங்க. கேட்டாலும் நம்ம நிறையா உபாசனையில் உள்ள நபர்களுக்கு நம்ம இந்த புத்தகங்கள் நம்ம தர்றோம். அதுபோல் இது ஐயா எனக்கு பிடிஎஃப் வடிவில் கிடைக்குமா அப்படின்னா அதுக்கும் நம்ம ரெடி பண்ணி தர்றோம். இதில் எடுத்துக்கிட்டே போகலாம், நிறையா எந்திரங்கள் மந்திரங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அனைத்து தெய்வத்துடைய எந்திரங்கள். சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனல் நிறையா நம்ம பதிவு செஞ்சுருக்கிறோம். இதே புத்தகத்தை ஏற்கனவே பதிவு செஞ்சுருக்கிறோம். அதெல்லாம் கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கனால இது இப்போ நம்ம பிடிஎஃப் வடிவிலையும் நம்ம ரெடி பண்ணி தர்றோம். நம்ம அது வாட்ஸ்அப் நம்பர் உள்ளே பதிவு செய்வோம். நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் இந்த புத்தகம் வேணும்னா வாங்கிக்கலாம்.
நிறையா நம்ம யூடியூப் சேனலில் பார்த்துட்டு மந்திரங்கள் உபாசனை எடுக்கிற நபர்கள் நிறையா நம்மகிட்ட வந்து பயிற்சி எடுக்கிறாங்க. அதுபோல் பயிற்சி எடுக்காத நபர்கள் பயிற்சிக்கு நம்ம பயிற்சி தர்றோம். நம்மகிட்ட பயிற்சி உபதேசம் வாங்கி பயிற்சி தாராளமாக பயிற்சி எடுக்கலாம். புத்தகம் ரொம்ப பெரிய புத்தகம். நம்மகிட்ட புத்தகம் சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் இதை பார்க்கக்கூடிய நபர்கள் அனைவருமே யாருக்கு இது தேவை அப்படிங்கிறவங்க தாராளமாக நமது வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கி கொள்ளலாம். சிவாய நம திருச்சிற்றம்பலம். அதுபோல் மந்திரங்கள் உபாசனை அடிப்படையிலிருந்து நீங்கள் கற்றுக்கணுன்னா தாராளமாக நம்மளிடம் பயிற்சி எடுத்துக்கொள்ளலாம். சிவாய நம திருச்சிற்றம்பலம். சிவாய நம.